ஆயுஷ் இதில் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். வெற்றி இதற்காக பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கும், பல்வேறு விதமான ஊக்கங்கள் இருக்கும். ஆனால் இது எனக்கு பிடிச்ச நிறைய ஊக்கம் மிகுந்த வார்த்தைகளில் இது தனித்துவமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் செய்யும் சிறு சிறு முயற்சிகளின் கூட்டுத்தொகை தான் வெற்றி. எத்தனை பேரால் இதை மறுக்க முடியும்? யாராலையும் மறுக்க முடியாத ஒரு வார்த்தை. நம்ம ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். சின்ன சின்னதாக படிச்சுட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கணும். ஒரே நாளில் எல்லாத்தையும் படிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரே நாளில் நாம் எல்லாத்தையும் படித்து முடிக்க முடியாது. அப்போ நம்ம சின்ன சின்னதாக படிக்கும் போது நம்மளை நம்மளே அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டால் நமக்கு சோர்வு தட்டாது. உங்களுடைய வெற்றியும் அதுதாங்க. உங்களுடைய வெற்றி எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்னையிலிருந்து இல்லை நாளையிலிருந்து நீங்கள் செய்கிற சிறு சிறு முயற்சிகளோட கூட்டுத்தொகை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதுக்கு அடுத்து இதையும் உங்களுக்கு ஒரு பரிசாக தரணும். என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பதிவு பண்ணுற டைம் வந்து இப்போது பார்த்திங்கன்னா ஒன்பது மணி. சண்டே ஜூன் இருபத்தி மூணு ஒன்பது மணிக்கு நான் கொடுக்குறேன். ஒன்பது முப்பது. இது படிக்கும் போதே ஒரு உந்து சக்தி கிடைக்கும் இல்லையா உங்களுக்கு. உன் வீட்டின் வெளிச்சம் நீதான் என்று உணரும் பொழுது உன் சோம்பேறித்தனம் பறந்து போகும். சிந்தித்து படி. யூ நம்மளுடைய கூகுளில் பார்த்த நிறைய வாசகங்களில் இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப அதிகமாக பிடிச்சிருந்தது. இரவு நேரத்துலையும் படிங்க, அதிகாலை நேரத்துலையும் படிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா இது நாம் நம்ம வீட்டோட வெளிச்சமே நாம தான் அப்படின்னு உணரணும். அப்படி உணரும் பொழுது நமக்கு இந்த இரவு நேரத்தில் தூக்கம் பறந்து போயிடும். அதே மாதிரி அதிகாலை நேரத்தில் தூக்கம் நமக்கு வராது. அப்போ இந்த இரவு நேரத்தில் ஒன்பது டு பதினொன்றும் படிங்க, அதிகாலை நேரத்தில் நாலு டு ஆறும் படிங்க. உங்கள் வெற்றி மறுக்க முடியாத ஒரு வார்த்தையாக இருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் போடுங்க உங்களுடைய முன்னேற்றம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி இன்றைக்கி ஏர்லி மார்னிங் எத்தனை மணிக்கு எழுந்தீங்கன்றது போடுங்க. நாளைக்கு அதிகாலை நேரத்தில் எத்தனை மணிக்கு எழ போகிறீங்க அதையும் போடுங்க. இது Aayesha Teachers Family. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.